எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
குறுவை சாகுபடி ஐந்து லட்சம் ஏக்கர் காவிரி நீரை நம்பி உள்ளது. மேட்டூர் அணை ஜூன் பன்னிரெண்டாம் தேதி திறக்கப்பட வேண்டும். ஆனால் நாளைய தினம் அதற்கான திறப்பதற்கு எந்த முன்முயற்சியும் tamilnadu அரசும் மேற்கொள்ளவில்லை, காவிரி மேலாண்மை ஆணையமும் மேற்கொள்ளவில்லை, மத்திய அரசும் கண்டுகொள்ளவில்லை. இந்நிலையில்தான் தண்ணீரை திறங்கள் என்று கோரி ஜூன் பன்னிரெண்டு மேட்டூர் அணை பேரணி என்பதை வலியுறுத்தி நேற்றைய தினம் பூம்புகாரில் காவிரி கடலில் கலக்கும் சங்கமத்தில் புறப்பட்டிருக்கிறோம். காவிரி டெல்டா மாவட்ட தலைநகரங்கள் வழியாக கல்லணை வந்தடைந்திருக்கிறோம். கல்லணையில் ஜூன் பன்னெண்டாம் தேதி தண்ணீர் திறக்கிற வகையில் இந்த ஆண்டு சாகுபடி நல்ல முறையில் செய்வதற்கான வழிகாட்டுதல்களை வேண்டுதல்களை வேண்டிக் கொள்வதற்காக இங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலில் அதற்கான வழிபாடுகள் நடத்தப்பட்டிருக்கிறது. காவிரி நதியில் இறங்கி அதற்கான வழிபாடுகள் நடத்தப்பட்டிருக்கிறது. மத்திய பிரதமர் அதேபோல் tamilnadu முதலமைச்சர் நல்ல புத்தி கொடுக்க வேண்டும். மக்களை வாழ வைப்பதற்கு, நாட்டை ஒற்றுமைப்படுத்துவதற்கு, அண்டை மாநிலங்கள் நீராதார உரிமைகளால் பிளவுபட்டு கிடப்பதிலிருந்து ஒன்றுபடுத்துவதற்கு அவர்களெல்லாம் முன்வர வேண்டும். காவிரி டெல்டா விவசாயிகளை tamilnadu முதலமைச்சர் கைவிடக்கூடாது. விவசாயிகள் தண்ணீர் இல்லாமல் சாகுபடி இந்த ஆண்டு செய்ய முடியுமா என்கிற ஏக்கத்தில் பரிதவிக்கிறார்கள். முதலமைச்சர் வாய் திறக்க மறுப்பது விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் அளிக்கிறது. எனவே இந்த பேரணியின் மூலமாக அவர் இதை காவிரியினுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதற்காக விவசாயிகள் இப்படி வீதியில் நின்று போராடுகிறோம், உயிரை பணைய வைத்து போராடுகிறோம். ஆனால் கண்டுகொள்ள மறுப்பது வேதனை அளிக்கிறது. அதற்காகத்தான் இந்த ஆராதனைகள்லாம் செய்திருக்கிறோம். நாளை மேட்டூரில் நாளை மாலை மூணு மணிக்கு சர்வமத பிரார்த்தனையோடு எங்களுடைய பேரணி நிறைவு பெறும்.
மத்திய கலால் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற இந்திய மாணவர்கள் சங்கத்திற்கும் காவலர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு. நாடு முழுவதும் நடந்து முடிந்த நீட் தேர்வில் வினாத்தாள் கசிந்த விவகாரம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் நீட் தேர்வில் ஏற்பட்ட குளறுபடிகளை கண்டித்தும் முழுமையாக நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் இந்திய மாணவர்கள் சங்கத்தினர் இருபதுக்கும் மேற்பட்டோர் தஞ்சாவூர் பாலாஜி நகரில் உள்ள மத்திய கலால் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் காவல்துறையினருக்கும் மாணவர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் போராட்டம் களம் போல் அப்பகுதி காணப்பட்டது. இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை காவல்துறையினர் கட்டாக தூக்கி கைது செய்தனர். நன்றி.
சாலை விபத்தில் சிக்கிய இளைஞரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த எம். எல். ஏ. எட்டயபுரம் விளாத்திகுளம் சாலையில் இன்று காலையில் கோவில்பட்டி அருகே ஆவல்நத்தம் கிராமத்தைச் சேர்ந்த பாலசுப்பிரமணியன் தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராதவிதமாக சாலை விபத்தில் சிக்கினார். எட்டயபுரத்திலிருந்து விளாத்திகுளம் நோக்கி சென்று கொண்டிருந்த விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் சாலை விபத்தில் சிக்கிய நபரை மீட்டு எட்டயபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். விபத்தில் சிக்கிய இளைஞருக்கு அளிக்கப்படும் சிகிச்சை குறித்து மருத்துவரிடம் கேட்டறிந்தார். மேலும் எதிரே காரில் வந்த நபரை மீட்டு தனது வாகனத்தில் அனுப்பியும் வைத்துள்ளார். காணாமல் போன ஐந்து மாத குழந்தையை மூன்று மணி நேரத்தில் மீட்பு. ஆந்திராவைச் சேர்ந்த திலீப், ஷோபா தம்பதியினர். இவர்கள் பூதலூர் சுற்றுவட்டார பகுதியில் தங்கியிருந்து கீ செயின் விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு பூதலூர் ரயில் நிலையத்தில் தனது ஐந்து மாத குழந்தையுடன் உறங்கிக் கொண்டிருந்த போது அதிகாலை நான்கு மணி அளவில் குழந்தை காணாமல் போய் உள்ளது. உடனடியாக இதுகுறித்து காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் காணாமல் போன குழந்தையை குறித்து விசாரணை செய்தனர். அப்போது ரயில் நிலையத்தில் இருந்து சுமார் அரை கிலோ மீட்டர் தூரத்தில் புதரில் குழந்தை கிடப்பது கண்டறியப்பட்டது. உடனடியாக குழந்தை மீட்ட காவல்துறையினர் பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். குழந்தை யார் கடத்தினார்கள் என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.